காடுதடியா அங்க வராங்கோ பங்காளிகோ பங்காளிகோ தம்பியுமா அப்படி சொல்ல.
வட்ட பாறை காடு தேடியும் அங்க வராங்க பங்காளிகோ.
ஆ ஆ
அங்க ஒத்தையடி பாதையிலே அங்க ஒரு வீரசா
வாராங்கோ.
அண்ணா வாடா.
வேண்டாம்,
நம்மளும் போகணும் நடக்கல.
இன்னும் போகணுமா?
அதனால வயசான காலத்துல நடக்கவே முடியுது.
தூக்கிட்டு வரப்பா.
ஏய் இருடி, முடிஞ்சு தூக்குடா தூக்குடா.
ஒரு வேட்டுக்கு சொன்ன தூக்கலாம் முடியாது.
நீங்களும் இருக்கலாம் ஆக மாட்டீங்க.
ஆ
அதுக்கு சரி பாரு, அதெல்லாம் விடு. இது காடுகிற இது என்னடா நம்மளும் பார்த்துட்டே இருக்கிற, வர்றப்பெல்லாம் பாக்குற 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 ஒண்ணுமே விளைய மாட்டேங்குது. ஏ அறிவு கட்டவனே, அவங்க எல்லாம் போட்டிருப்பாங்கல்ல, அதை சொல்றேன் நான். வேற ஒண்ணுமே விளைய மாட்டேங்குது. இந்த பாட்டு
ஒண்ணும் விளைய மாட்டேங்குது.
மழை பெய்ய மாட்டேங்குது. மழை பெய்ஞ்சா இது பெய்யுது, காடு முளைக்கிறதுக்கு இல்லை.
தண்ணி ஊத்தணும்ல.
அப்புறம் தண்ணி ஊத்துனதான் முளைக்கு.
அவன் பைத்தியக்காரன்டா.
ஏ அண்ணா, இந்த காடு கறி விட்டுறல, இந்த பாட்டுக்கு இருந்து போகுது.
ஆ ஆ சரி.
போய் நம்ம அந்த காடு கறி ஒரு வேளை நம்ம வாங்கிட்டோம்னா அட எப்படி கொண்டுடைய நீ கொண்டு போடுவோம், அது வேற விஷயம்.
ஆ ஆமா.
கொண்டுடைய ஒரே இதை கொண்டு போகல, கொஞ்ச நாளைக்கு வளர்த்தல உடனே கூட்டிட்டு வந்து கொண்டுட்டோம்னா பாத்துல பங்களை கூட்டிட்டு வந்தாங்க, கொண்டு போட்டாங்க குருடையான.
ஆ ஆ ஆ மணி கொஞ்சம் பூரா பேசுவாங்க.
ஆமா, சொத்தெல்லாம் பாரு அவங்க வச்சுக்கிறதுக்காக கொண்டு போட்டாங்கன்னு சொல்லிடுவா.
ஆ
அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா கொஞ்ச நாளைக்கு மணி குறிச்சி மாதிரி நல்லா பாத்துக்கலாம்.
ஆ ஆ
வேற அவங்களே ஆடு மாடு மேய்க்க போட்டாங்க, அப்புறம் நமக்கு உரிமையே இல்லை.
நம்மளும் போட்டுக்கலாம் போல. ஆ
ஆடு எதுவுமே மேய்க்க விடல.
12 வண்ணையும் இருக்குது.
ஆமாண்டா, எல்லா ஆடு மாடையும் மேய்க்க விடல.
ஆமா.
சரியா பாரு, சாயங்காலமே சொல்லிருச்சு, ஆடு மாடு அவன் மேய்க்கணும்.
ஆ ஆமா. சரி, மேய்ச்சி விட்டுறலாம் விடு.
சரியா அண்ணா?
ஆ
சரி எனக்கு வேற பசிக்குதுடா. பொண்டாட்டிக்கிட்ட போய் ஒரு சோறு கேட்டு கொஞ்சம் உண்டு போட்டு அப்புறம் உட்காந்து வெட்டி நாய்க்கு பேசலாம்.
ஆ ஆ
அவனை எப்படி கொல்றா அப்படின்னு நம்ம சைக்கிட்டும் போடல.
சரி நட போகலாம், வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ அப்படிங்கிறியா?
ஆமா.
சரி நீ வா போல.
ஆ
அங்க பங்காளிகளும் தானே அங்க ஒன்று சேர்ந்துதானே அந்த பாச்சலூர தேடி எல்லாம் அங்க வந்துமே.
ஆ ஆ வராங்க.
ஏன்னா நீ போய் பொண்டாட்டி சோறு கேட்டு இந்த மாதிரி சோறு தின்னுட்டு வா, அப்புறம் போய்க்கலாம்.
ஏண்டா? ஆ
நாம
சரி போயிட்டு வா. ஏழாம் மணி
ஏனுங்கோ அடுப்பெல்லாம் தள்ளு போச்சு.
சோறு போடு, பசியாகுது.
சோறா?
ஆமா சோறுதான்.
சோறா? ஓ சோறா? சோறெல்லாம் இல்லைங்களே.
சோறு இல்லையா?
சோறெல்லாம் உங்களுக்கு போட முடியாது. எல்லாம் குன்னுடையானுக்கே நாங்கள் போட்டுட்டோம். இருந்த அரிசி அத்தனையும் மூஞ்சு போச்சு, மூஞ்சு போச்சு.
அத்தனையும் முடிஞ்சு போச்சு. இப்ப எங்களுக்கு சோறு இருக்குதா இல்லையா?
சோறெல்லாம் உங்களுக்கு போட முடியாது, போங்கடா.
சோறு போட முடியாது.
சோறெல்லாம் போட முடியாது. குன்னுடையானுக்கு தான். பாவம் மகராச பையன் இத்தனை நாள் ஒரு மகராச.
ஏ என்ன மகராச?
ஆமா,
அப்ப நாங்களாம்
பைத்தியக்காரனுங்க. அவன் மகராச, அதனால சோறு அள்ளி அள்ளி போட்டாலே மனசார திம்பாரு.
அப்ப
நீ போய்
நாங்களாம் பைத்தியக்காரங்களா?
அவன் நல்ல மனசு நல்லா சாப்பிடுற.
இப்ப சோறு வேணும் போடுறீங்களா என்ன?
உனக்கு இத்தனூறு சோறை போட்டா இத்தனை போட்டு எனக்கு தெரியும் திட்டுவேன்.
எனக்கு சோறு வேணும் போடுறீங்களா பெண்ணா?
சோறெல்லாம் இல்லை. இங்க பாரு, இங்க பாரு, இரு, நான் எங்க அக்காவை கூப்பிடுறேன். அக்கோ இங்க வாழ. கூப்பிடல, கூப்பிடல.
ஓ
ஏன் கூப்பிட்டா?
ஏண்டா ஏடா கூப்பிட்டு
ஏய் இந்த சைடு வாழ, அவனுக்கிட்ட போய் உரசிட்டு. ஏய் இங்க பாரு வா, உண்மையே எங்களால எல்லாம் உங்களுக்கு சோறு செஞ்சு தர முடியாது. என் குன்னுடைய பாவம் மகராச அங்கிருந்து வந்திருக்கிற.
சரி
மாமியாரு
டேய் உன்னையவே நாங்கெல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம்.
ஏன் நாங்க சோறு ஓடுவீங்களா மாட்டீங்களா?
அப்படியெல்லாம் முடியாது.
இல்லையா?
சோறெல்லாம் இல்லை, மூஞ்சி போச்சு.
சோறு இப்ப செஞ்சு போடுங்க.
அதுவே விடுங்க.
ஏய் ஏன்டா எங்க பேசுற? உன் பொண்டாட்டி பேசுற.
ஏடா என் பொண்டாட்டி விடுறதுக்குடா பேசுறேன். ஏண்டா உன் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா, என் பொண்டாட்டி எப்படி இருக்கிறா?
ஏய் நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன்.
ஆ
டேய் அண்ணா இங்க வச்சு, டேய் இங்க பாருங்க, உங்களுக்கெல்லாம் சோறாக்கி போட முடியாது.
ஆ ஆ என்ன என்ன சொல்லு?
வேணும்னா ஒண்ணு பண்ணுங்க, நான் சொல்றது கேளுங்க சரிங்களா? உனக்கு பாவம் தாய் தகப்பன் இல்லாத பையன், அவனுக்கு 4 வாரம் சோறாக்கி போட்டு ஒரு புண்ணியம் கிடைக்கும்.
ஆ
உங்களுக்கு என்ன ஆக்கி போட்டு எங்களுக்கு என்னடா புண்ணியம் கிடைக்க போகுது?
நாங்க எப்படி
ஏடா ஆடியோட போனவனுங்களே போங்கடா வெளியே.
பொண்டாட்டி சோறாக்கி போட சொல்ற.
சாப்பாடு இருக்குதா தண்ணி இருக்குதா இல்லையா? சாப்பாடு எனக்கு
சாப்பாடெல்லாம் இல்லை போ.
இல்லையா?
ஏய் சாப்பாடு இல்லை, என்ன பண்ணுவ?
அதுவே விடுங்க. அப்புறம்
கொண்டாடா சோறாக்கி போட முடியுமா முடியாதா?
ஏய் சோறெல்லாம் ஆக்க முடியாதுடா.
ஆக்கி போட முடியுமா முடியாதா?
போறவன ஏன்டா அடிக்கிற?
போட முடியுமா முடியாதா? ஏ பொண்டாட்டி அடிக்கிறேன், நான் அடிக்கிட்டா?
எங்க உன்னோட தாத்தா வந்துட்டான் பாரு, அவன் பேர் வந்துட்டான். ஐயோ
யாருடா
ஏண்டா இங்க வாடா, புருஷனாடா ஏண்டா உன் முன்னாடி அவனை நீ ஒருத்தர் அடிக்கிற, நீ பார்த்துட்டு இருக்கிற. ஏண்டா அப்ப உனக்கு பதிலா அவன் தாலி கட்டிருக்க வேண்டியதானே?
பாரு
பாரு, இதுக்கப்புறம் கை வச்சீங்க புருஷனுக்கு.
புடுங்கடா, புடுங்கடா.
பாரு, இதுக்கப்புறம் கை வச்சீங்கன்னா பாரு, இதுக்கப்புறம் கை வச்சீங்கன்னா வைய மண்டையில மசுறு இருக்காது, ஞாபகம் வச்சுக்கோ. ஏய் இங்க பாருங்க, நாங்க ஒன்னே ஒண்ணு சொல்றோம், இதுதான் எங்களோட கடைசி முடிவு. உன்னோட எனக்கு மட்டும்தான் நாங்க சோறு ஆக்குவோம்.
ஏன்?
இல்ல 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 இல்ல, அப்படி சொல்லக்கூடாது. இல்லைங்க, நான் சொல்றது கேளுங்க. கோயில் கடை இருக்குது இல்ல, அட நம்ம அந்த ரங்கநாதன் கோயில் இருக்குது இல்ல, அந்த கோயிலுக்கு நேரா போங்க.
ஆமா ஆமா, சரி. ஆ
ஏய் இருல, அப்படி சொல்லக்கூடாது சரியா? நேரா போங்க.
சரி.
அங்க போனீங்கன்னா அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு சாதம் போடுவாங்க.
ஆ
அதை ஒன்று போட்டு கம்முன்னு அங்கேயே கிடக்கும்.
சரி. அப்ப வீட்டுக்கு வர வேண்டாங்கிற, வீட்டுக்கு வர வேண்டாங்கிற.
உன்னுடைய இருக்கிற ஏண்டா
ஏன்னா உன் பொண்டாட்டி நீ அடிக்காம இங்க வந்து என்ன சோறு போடுவீங்களா மாட்டீங்களா?
யாரும் உன் பொண்டாட்டி ஏண்டா?
சோறு போடுவீங்களா மாட்டீங்களா?
ஏன்னா என்னடா நடக்குது?
ஏன்டா அட புண்ணுடையான இங்க வந்தியா இல்லையாடா?
நான் வரலடா.
புண்ணுடையான கூட்டிட்டு வந்து நம்மளுக்கு சோறு போட சொன்னா ஆக்கி போட மாட்டேங்கிறாரு.
ஆ அது என் கையில தான் இருக்கு.
புண்ணுடையானையவே பாக்குறாங்க.
ஏதாவது சொன்னீங்க வெளுத்து போடுவேன். ஏன்னா ஒண்ணு ஒண்ணா வீட்டு விட்டு துரத்திட்டா.
ஏன்டா துரத்திடுறாங்கிறியா?
ஆ ஆமா.
வீட்டு விட்டு துரத்துறீங்களா? மானகெட்டாங்களா? உங்கள்கிட்ட தப்பா பேசுவாங்க.
ஏன் நீ கிளம்பி இன்னொன்று இருக்கு.
எங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நாங்க அண்ணாச்சி கடை. ஏய் சொல்றது கேளு, எங்களுக்கு அண்ணாச்சி உனக்கு மட்டும் தான் இருக்குது, எனக்கு அண்ணாச்சி கடைக்காரர் இருக்கிறாரு.
அண்ணாச்சி கிடக்குறேன். டேய் அண்ணா
அந்த மூளை திரும்பினா அங்க ஒரு அண்ணாச்சி கடை இருக்கு, அந்த கடைக்காரர் இருக்கிறாரு. நான் மூச்சுக்குவேன்.
வாரத்துல இருப்பாரு.
எங்க அண்ணாச்சி கடைக்காரத்த.
வாரம்னா கொண்டாடா.
ஏய் இங்க பாரு, இப்ப குன்னுடைய நான் கூப்பிடுறேன்.
சரி.
நான் அவங்களை கூப்பிட்டு அவங்க கிட்ட பேசிக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
நாங்க முக்கியமா குண்டனையில முக்கியமா?
உன்னுடைய தான் முக்கியம்.
அது ஏன் முக்கியம்? புருஷன் நான் தானே. சரி
அட புருஷன் நான் டேய் இல்லடா, நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க மனசுல, அதை சொல்லுங்க.
புருஷன் நான் தான். சோறு ஆக்கி போட முடியுமா முடியாதா?
ஏய் அதை விடுங்க, நான் குன்னுடைய எனக்கு சோறாக்கி போடுறேன்னா உங்களை நான் அவனுக்கு கழுவி கொட்டுறேன்.
ஏய்,
இவன் என்னமோ தடவை ஐயோ யாருன்னா எனக்கு புருஷன், அதை சொல்லுங்கடா.
என்னடா வாட்டக்கட்டு புருஷன் வாக்குற?
நான் சொல்றதை கேளு. இங்க பாரு, உன்னுடைய யானை நாம கூட்டிட்டு வந்தது சொத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம்.
அட பாவி, ஏண்டா நீங்க புருஷன் சொல்ற?
கத்தாரே.
ஏண்டா என் புருஷன் சொல்றதுக்கு எனக்கு கேவலமா இருக்குது. அந்த மகாராஷ்டிரன், அந்த மகாராஷ்டிரன் போய் கொல்றக்காடா நீ வந்த.
கொண்டாடா.
யாரு மகராச?
அவன் தான்டா மகராச.
யாரு?
டேய், நீங்க அடிங்கடா. இந்தாடா, அடிடா. அடிடா.
உன்னை எடுத்து
டேய், நீங்க அடிச்சீங்கன்னா மானத்தை கெடுத்து விட்டுருவேன், போடா. டேய், புதுசு கவனம் போயிரு. டேய், இங்க பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ, நாங்க போய் உன்னுடைய நல்லா பாத்துக்கோணும், சரியா?
சொல்லு. ஆ சரி சரி.
நீங்களாம் நீங்க என்ன சொன்னீங்கன்னாலும் கேட்க மாட்டோம்.
ஆ ஆ
உன்னுடைய என்னதான் இருந்தாலுமே அவன் பாவம் தாய் தகப்பன் இல்லாத பையன், அவன் பாத்துக்கோணும்.
ஆ அவங்க யாரு வேணுமா வேண்டாமா?
வேணாம், நாய் குத்துற சோறு வேணா உங்களுக்கு ஊத்துறோம்.
நாடு
என்னது?
நாய் குத்துற சோறு.
அதை நீங்களே வச்சுக்கோங்க, நான் அந்த கோயில போய் சாப்பிட்டுக்கிறேன் போங்க.
கிளம்புங்க.
அப்படியா?
ஆமா.
அப்ப வீட்டு பக்கம் வராது, போங்கடா, போடா, வெளியே போங்கடா. பார்த்தவர் வந்தாங்க
ஆ
கூலி மறந்தாங்கோ
மறைஞ்சாங்கோ.
சாமி மறந்தாங்கோ
அடடடடா.
பேசினாங்கோ பேசினாங்கோ
அங்க கூடி மறைஞ்சாங்கோ
மறந்தாங்கோ.
மறைஞ்சாங்கோ. குசலங்களை பேசுறாங்கோ பேசுறாங்கோ.
அங்க ஒன்னா சேர்ந்தாங்கோ
சேர்ந்தாங்கோ.
சேர்ந்தாங்கோ
அடடடடா.
அந்த கொசனங்களை பேசினாங்கோ பேசினாங்கோ.
அங்க ஒன்னா சேர்ந்தாங்கோ சேர்ந்தாங்கோ. அங்க கொசலங்களை பேசுறாங்கோ பேசுறாங்கோ.
அடே அண்ணா.
ஏண்டா?